ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்க்கம் பேக் டூ தஸ்வினாஸ் கிச்சன் இன்னை நான் சரி ஒரு வ்ளாக்ருட்டு வந்தார் இன்ன்தான் நாலு எந்திரெல்லாக்கி எவடிக்கு போயித்து ஃபுல் பிஸியே அதுல எந்திரச்ச நானேகளொட்டும் ஷேர் ஹாக்கிண்ட்டுள்ள உடனே நான் ஃபஸ்ட்டு சுப்பீக்கு நாஷ்ட் ஆக்கி பிண்டாக்கி திந்தே கட் சாம்பார் அரியலு இது கட் சாம்பார பிண்டேங்க ஹாக்கிரோ நன் சானல் இட்டே நோக்கா தங்க இன்னும் நோக்கோரு நான் இதெரு சைடு குண்டலே ஆடி சுக்காக்கி திந்தே நல்லா டேஸ்ட் அவரு சேத்த நாஷ்டெல்லாம் நான் ஆக்கித்து அதில் பின்ன மக்கள் எல்லாம் தெளி ஓதுவாட்டித்து டெஸ்டெல்ல பந்து மக்களுக்கு அங்கே தெளி ஓதுவாட்டிண்டூல்டது மக்கள் ரிவைஸ் ஆக்கிண்ட்டுன்னார் ஜண்ட மத்த மூன்கிட்டு கைக்கு அங்கே உத்தி பேச்சி தைவாட்டிர் அதுல பின்ன உச்சோரைல்ல உண்ட் அசர் எந்திரங்காக்கி தின் மலையப்பா எந்தாக்கி தின் மக்கள் உலாரெல்லாம் சந்தோடு ஆக்கி தின் ಈ ಕೋಡ್ಬಳೆ ಹಂಗನೇ ಮೇ ಎಲ್ಲ ಅವ್ರ ಕೋಡ್ ಕೋಡ್ಬಳೆ ಟೇಸ್ಟ್ ಅವ್ರದ್ದು ರೆಸಿಪಿ ನಾನು ನೆಕ್ಸ್ಟ್ ಇಡ್ಡೆ ಹಂಗಾನೆ ಚಂತ ಇನ್ನಲ್ತ ನಾನು ಫುಲ್ ಬಿಸಿ ಅಂದರು ಚಂದ ಇನ್ನೆಲ್ಲ ಬೈಲಿಂತಲ್ಲಿ ತುನಿವನಕ್ರದೇ ಸವರ ಅದ್ರ ವೀಡಿಯಾಕಿ ನಾ ಕೈತಿಲ್ಲ ತುಣಿವನಕರು ಬೈಲಿ ನಿಂತಲ್ಲಿ ಒರ್ಕತ್ತ ತುನಿ ಎಲ್ಲ ಒಣಗಿ ಕಿಟ್ಟಿತ್ತು ಕಿಟೈತಿ ಚೆಂತು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನ ಉಚ್ಚಲು ಪಿನ್ನ ಮಲೆ ಬಂದ್ರೆ ಹ್ಯಾಂಗೆ ಸುಬೇಗವ್ರು ಸಾಧಾರಣ ಬೈಲಿ ನಿಂತು ಮಕ್ಕ ಮೌತ್ಲೆ ಇನ್ನಾರಲ್ಲಿ ಮಕ್ಕ ಮುಂಜಾನೆ ಸ್ಕೂಲ್ ಹೋಗೋ ನಲ್ಲ ಮಲೆ ನಿಂತು ಹಂಗೆ ರಜೆ ಕೊಡ್ತಂಡು ಇಲ್ಲ ಅಂತ ಬೈಲಿಂತು ಪಾದಿನಾಲ್ ನಲ್ಲ ಬೇಲಿ ಆಯ್ನೆ ಆಗೇನೆ ಬಳೆ ಎಲ್ಲ ಹಾಕಿಂಟು ಲಸ ಚಾಯ್ತಗೆಲ್ಲ ನಂಗೆಲ್ಲ ಕೋಟ್ ಬಳೆ ತಿಂಡಿತ್ತು ನಕ್ ಕಲ್ಲಿ ಪೋಗೋಗಿಂತು ಪಾತಿ ಸಂತ ಕಟ್ಟಿಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಧರ್ಸಲ್ಲಿ ಮಕ್ಕಳು ಒತ್ತಾದ ಪೀಸೆಲ್ಲ ಕೊಡ್ತು ಕಟ್ತೀರ ಯೂನಿಫಾರ್ಮರು ಮಲೆಯಿಂದ ಸಬ್ಬು ನಾಕೋಗೆ ಐತಿಲ್ಲ ಪಿನ್ನ ಮಕ್ಕಂಬ ಕಿಟು ನಲ್ಲೇ ಚೆನ್ನಾಗಿ ಮಕ್ಕ ಸ್ಕೂಲ್ ಬಿಟ್ಟು ಬಂದ ಪಿನ್ನ ಧರ್ಸು ಹೋಗಾರು ಬೆಲಿಯವನು ಗಸರ್ಗೆ ಧರ್ಸು ಚರಿ ಹೆಂಗೆ ಕುಸುಬೈಗೆ ಧರ್ಸು ಅಂದರೆ ಜಂಡಲ್ಲಿ ಒಟ್ಟಿ ಕಿಟೋ ನಲ್ಲೇ ಚೆಂದು ನಾನು ಇನ್ನೊಂದು ನಾಲ್ಕು ಮಕ್ಕಳು ಕುಟ್ಟಿಯೊಂದು ಪೋಯೆ சந்தக்கட்டைக்கு துண்ணகல்லாம் கொடுக்க சந்து அவங்களுக்கு ஜுப்பை துண்ணுக்கு தரிசல் கிரே கலர் பீஸ் கொடுத்துறாரு அது என்ன மக்கள் எடுத்து கொண்டு போய் போய்க்கு நல்லா வெயிலின் உச்சேல் பின்ன மல்ல பரசுரு வைத்து விட அங்கே நான் ரிக்ஷத்தை வீழிச்சேன் நான் நான் மூணு மக்கள் ஒட்டிங்க நாங்கள் போயின்ட்டுலாம் டெய்லர முட்டால் துண்ணா துண்ணு கொடுக்க சந்த் நேஜாரு கார் ஜென்ஸ் டெய்லர் உள்ளார் நான் குந்தில் ரிக்ஷத்தை இல்லை பின்னா ஒரு குட்டி போய்த்து అక్కడ నన్ను స్టిచ్చింగ్ కొడుతుంటులే మక్క డ్రెస్ జుబ్బ తున్న యూనిఫాము అది మెజర్ ఎలా ఇంటుండు జండు మక్కల మెషరెలా కొడుతు పాడ నేను రిక్ష పత్తిత్తు పోయింటున్న సంతకట్ట మక్క హేర్ కట్ాకీ జెంల్ హేర్ ఎలా కట్ాకట్ట నా అయిల్ చిన్న రిక్ష నా నేను సంతకట్టే పోయి చంత్ చెందకుంటే పోయింటుండు ఆ సంతకట్ట ఇప్ప హెయిర్ అదే కట్ అంగడి సలూన్ ఉండాలి అది బంద్ ఆవం അതൊക്കെ നോക്കി ഹയാലോ ചൊവ്വാസൊരു ഹയാലേ ഇല്ല നേരിട്ട് ചൊവ്വാസ ബന്ധല്ലേ ചൊവ്വാസ അതിനൊക്കെ തല്ലേകെ പോയിട്ടില്ല അങ്കടി നോക്കിയിട്ട് ഹയാലായി തോങ് ബന്ധല്ലേ ചെന്നുത്ത് അങ്ങനെ അഞ്ഞത്തേനെ ചെയ്തത് നടന്നു പോയിട്ടുള്ള അഞ്ഞെ നടന്നു പോകുമ്പോൾ നായ്ങ്ക ഒരാശിഭാവം ചെന്ന മലയല്ലേ നായങ്ങ എവിടെ ജാഗക്കിട്ട് ചെന്ന് തേടി അല്ലേ അവിടെ ചുമ ഞങ്ങൾ ആ സൈഡിൽ നടന്നു പോകുന്നവിടെ ചുമ നായിട്ട് അങ്ങനെ പോയിൻറ്റുള്ള നടന്നുകൊണ്ടും ചെന്നെങ്കിൽ ഇപ്പം நங்களுக்கு எந்திர எடுக்க கொண்டு வந்துட்டா குறை தரக்காரி எல்லாம் எடுக்க அதில் பின்ன மக்களுக்கு தெளி தின்னது எடுக்க டிஃபின் கெல்லாம் பேனல்லே செந்து அஞ்சு போயிட்டுள்ள நேரே வந்தோட நான் சொந்தக்கட்டிக்கு ஹேர் கட்டாக்கணும் செந்து நோக்கும்போது சலூன் வந்தாலே அங்கே இங்கே சைடில் நடந்து போயிட்டு இல்லை இன்னும் நடந்து போகும்போது இன்னொரு கிடோ ஒரு நோக்கியே நான் ரெயின் கோட்டிட்டு தலைக்கு ஹெல்மெட் இட்டு தித்தான் நோக்கி சந்த கண்டு திந்து செட மக்கள் கொண்டே இங்கே இட்டு நோக்கும்போது ஒரு கொசியே பேர் சிறிய ஒரு ஏலியண்டை நோக்கியப்போ எல்லாம் என் അതിൽ പിന്നെ അത് നോക്കിയിട്ട് കൊസിയത്ത് ചിട്ടോണ്ട് പോയിട്ടുള്ള നാടമക്ക ഒട്ടിഗതരും നമുക്ക് ഇഞ്ഞ് വന്നതാ സന്ത കട്ടെ ഇഞ്ഞ് വന്ന നമുക്ക് ചെന്ത തരക്കാരി എടുക്കോണം നവമിരോടെല്ല എല്ലാം തർക്കിയെല്ലാം കിട്ടുക അഞ്ഞ ഉണ്ടു തർക്കതും ഉണ്ട് ചണ്ടു ഒട്ടിക ഉണ്ട് അങ്ങനെ ഇങ്ങനെ വന്ന് കുറേ ടൊമറ്റ സാമൻ്റെ കുറേ തരക്കിയെല്ലാം വേനല് അങ്ങനെ തെളി എടുക്കാൻ കൊറിയ ஐட்டம் எல்லாம் எடுத்து எடுத்துட்டு பேக்கரி கும் எந்திரபேன் அது எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் அஞ்சு போய் உண்டாம் ரிஷா உண்டு உண்ட்ரு நாங்கள் எல்லாம் உத்துகுோ ஆனால் நான் குறிய தரக்காரி பால் எல்லாம் கொந்திரேன் அதெல்லாம் கோந்தப்பதெல்லாம் செட்டாக்கி பெச்சிட்டு நான் சோறு உண்டு உண்டேன் எந்த ஸ்பெஷல் இல்லை கறி சோறு அதில் பின்ன மாயே முட்டைந்து நெக்ஸ்ட் ஜாவுக்கு நான் விட உரங்கும்போது நெஸ்கட்சி எல்லாம் வரங்குற நேரம் நானூட லோட்டஸ் ரங்கெல்லாம் வயட் க்ளோ நைட் க்ரீம் இட்டேன் இ நைட் க்ரீம் எனக்கு நான் டெலோலுக்கு ஒன்று தந்துடும் நைட் க்ரீம் எனக்கு நல்லா பிடிச்சிரு நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாரும் ஸ்கின்னுக்கு பிடிக்கல அவங்க நண்டு ஸ்கின்னுக்கு நல்லா பிடிச்சிரு ஒரு நல்ல ஸ்கின்னுக்கு பிடிக்கிற இப்போ நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் ஆயிங்க நாங்கள் உண்டல்லே நாங்கள தடிற நாங்கள் ஹயால் ஆக்கில்லை அவத்தரை சொர மக்களை சொர சேர்த்து நாங்கள் நாங்களோ தடி குண்டல்ல நாங்கள தடிச்சிருந்திங்க நாங்களோ ஸ்கின்னுக்கு நாங்கள் டைமே கொடுக்குல்ல அதுக்கு நான் சொன்னோன்ட்டுள்ளோ நங்க்கன்ட்டு நாங்கள் டைம் எடுக்கணும் நாங்கள் ஸ்கின் நாங்கள் அதில் ஹேல் ஆக்கணும் அதுக்கு இது நானோட லோட்டஸ் ரங்கலோ வைட் க்ளோச்செந்த் நைட் க்ரீம் இது இது நான் ஜாவுக்கு அப்ளை ஆக்கிறேன் இது டெய்லி நான் அப்ளை ஆக்கி ஆக்கி நிறைய ஸ்கின்னுக்கும் நல்லா பிடிச்சிடேன் நீங்கள் பாட்டில் கொந்தோ புதியது எந்தெல்லாம் நான் யூஸ் ஆக்கிட்டு இருந்த ஸ்கின் யூஸ் ஆக்கிண்ட்டு இருந்ததே க்ரீம்ரு பாட்டில் காட்டின்ட்டுள்ளோ இது நண்டு எலோல் நக்கோன்னு தந்துடும் பின்ன ஸ்பான்சர் எந்தெல்லாம் நகரில் ஸ்கின்னுக்கு நாங்கள் நாலு டே க்ரீம் பின்னே நைட் க்ரீம் நாங்கள் எப்போலாம் ஆக்கின்னுட்டு இருந்தோங்க நாங்கள் ஸ்கின்னுக்கும் நல்லா பிடிக்குது நாங்கள் ஸ்கின் உண்டு ஒரு க்ளோ பண்டு ஒரு ஷைனிங் பண்டு பின்ன ஆஃப்டர் தேர்ட்டின் பின்ன உண்டல் இது இது ஒரு ஏஜ் அதில் ஸ்கின்லாம் டல் டல்லாய பண்டு டார்க் டார்க் ஸ்பாட்ஸ் போல்டு அதில் பின்ன ஏஜ்ரு ஒரு சைனு அதாய அதாயசபுல் நாங்கள் ஆஃப்டர் தேர்ட்டின் பின்ன நாங்கள் நங் பெஸ்ட்டு செந்திங்க ஜெண்டு க்ரீம் டே பின் அண்ட் நைட் க்ரீம் ஜெண்டு ஏ கம்பெனியும் ஆகும் நீங்கள ஸ்கின் ஏ கம்பெனி பிடிக்கிற நோக்கிறோம் ஆ கம்பெனியில் க்ரீம் நீங்கள் யூஸ் ஆக்குவரும் நாங்கள டெய்லி ரொட்டீனில் இது ஆட் ஆக்குவரும் டே பின் அண்ட் நைட் க்ரீம் ஆட் ஆக்கிங்க பெஸ்ட்டுன்ட்டு நண்டு அபிப்ராயம் நான் சொன்னோம் அதில் பின்ன நாங்கள் இப்போ டெய்லி நாங்கள் குளிச்சு பண்டல் அப்போ நாங்களோ அண்டர் ஆம்ஸு குண்டல்லு இங்கே ரோல் ஆன் கிட்டிரு நான் ட்ராங்களை யூஸ் ஆக்கின்னு ரோலர் அது யூஸ் ஆக்கிங் பெஸ்ட்டு எந்த செஞ்சுங்க ஒரு சொமை செக்கிய கும்பல நாங்கள் சொமை சோறு ஆக்கி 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 நாங்கள் ஸ்கின்னல் உண்டலே ஒரு நாள் ஒரு நாளுக்கு யாராக செக்கிறவோ இது மணக்குரு அப்போ நாங்கள் குளிச்சிக்கு வந்தப்போ எங்கள் நண்டு ராம்ஸுக்கு நாங்கள் இங்கே டவுரங்கல் இது நல்லது இந்த யூஸ் ஆக்கிராங்க பாடி ஸ்பிரேர கம்மனெல்லாம் உண்டலை கொரேனா தப்புண்டு இது உண்டல இது சோம்பனாயிரம் ஃபிரெஷ் இக்கிறது நாக்கி இது ஸ்பான்சர் ஆக்கிரல நான் நன் அபிப்பாய்சோந்தி ஆஃப்டர் தர்ட்டி இல்பினே நங்கல் ஸ்கின் உண்டலி அது ஏஜிங்கர டைம் ஐத்திக்குறல நங்க அப்பம் ஹயல் ஆக்கிர டம் அது எல்லா அதே சப்போல் நங்கல்ல தடிக டைம் கொடுத்து நான் ஏஜிங்கர கிரீமூ இட பின்ன டே பின்ன நைட் க்ரீம் இட்டிங்கும் மெய் அது ஜெண்டு யூஸ் ஆக்குற ஜென்த்து நான் ஆக்கியுன்ற அதுக்கு நான் எங்களுக்கு சஜெஸ்ட் ஆக்கியோ இப்போ இத்தியாண்ட் சுபேத்த வீடியோ ஐத்திக்கிற செந்தைங்க இண்டத்தை வீடியோ மக்கங்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடாரு எல்லாம் ஒத்தரை எல்லாம் ஆக்கிட்டு தெனையெல்லாம் கல்கி தூத்தி க்ளீன் ஆக்கித்து நானோட இடைக்காலுக்கு உங்க நான் ஒரு கற்று எடை கல்கிற இங்கே எல்லாம் ஒரு கத்துக்கு தென்னையெல்லாம் கல்கித்தெடுக்கிறேன் செந்தைங்க நாங்கள் மீன் ஃப்ரை அது இதெந்த ஆக்கி தின்ங்க இங்கே நாங்கள் க்ளீன் ஆக்கி பிச்சிங் உண்டில் ஒரு கற்று ஃபுல்லெல்லாம் அந்ந மதில் இதெல்லாம் க்ளீனாகிவிடுச்சு அந்த அப்பவுமே எனக்கு ஒரு நேரத்து ஃபோன் பந்து ஹர்ஷத்தங்கலோ கிஃப்ட் வந்துச்சன் நண்டு மூத்த மரம் மோல்டாக கொள்ளுண்டு எப்பன்ட்டு டேட் ஃபிக்ஸ் ஆயத்தில் பதினாலுச்சு தின்னார் அங்கே நாங்கள் பதிமூணு தாரீக்கு டெலிவரி ஆகூர்ச்சுன்னு தின்னா கிஃப்ட்டு நோக்கும்போது அங்கே இன்டே வந்தறார் பத்து தாரீக்கு അങ്ങനെ ആോഡ് റോഡ് നല്ല അങ്ങനെ ബന്നാ റോഡല്ല ചെന്ന നാ ഈടെ ചു അങ്ങനെ ബന്നാർ ആ ബില്ലെല്ലാം ഫസ്റ്റ് പേ ആക്കി തന്ന അവൻ്റെ അത് പാടെ പാതി ഉണ്ട് ചെന്നത് നമ്മു ബില്ല് എടുത്ത് വെക്കും പോയി ഉണ്ടല്ല കാട്ട ചെന്ന് അങ്ങനെ അകക്കൊള്ള എത്ര താരീക്ക് ചെന്ന് കൺഫേം ആയിട്ടില്ല ஊட அவுத்துல சொரெந்த கம்ப்ளீட் ஐத்தில் லாஸ்ட் லாஸ்ட் ஃபினிஷிங் ரமே சொர இக்கிறே டெலிவரி ஆக்கிர நாங்கள் ஓத்துக்கு நண்டும காத்து உண்டில்ல நான் பண்டை செந்தே வைட்டாக்கிண்டி பில் காட்டு நீங்க செந்த ஆனால் பில் எல்லாம் காட்டித்து அவனை நோக்கி உண்டில்ல இதே அங்கே மூத்தமார மோல்டு நாங்கள்ல அவத்திரோ நாங்கள்ல பெருவு ஆக ஈகலோ அங்கே ஃபோன் எல்லாம் ப்ரூஃபுகள்ல இதாக்கிண்டுலாம் எல்லாம் எடுத்து கொங்க போயிட்டுல சின்ன நாங்கள் பில்லெல்லாம் பே ஆக்கிறோம் இது கிஃப்ட் நண்டு ஒருத்தர் கணக்கில் எல்லாம் நாங்கள் நாலு பெண் மக்களை கணக்கில் நாங்கள் மூத்த மரம் மோலுக்கு ஒரு செரிய கிஃப்ட் ஐடிக்கு இதேமே இதில் கேஸ் ரெடுக்கு போனால் சிம்மினி நாங்கள் கணக்குல ஓப்பன் எந்த ஆக்கிச்சில்ல அப்படி அவுத் சுரம் எந்த ஐத்தில பதிமூணு தாருக்கு செந்தினாலே நாங்கள் இண்டே போன் வச்சுறாரு அங்கே நான் இப்போ ஜஸ்ட் ஒரு அகா எங்கன்னு ஒன்று சேர்ந்து காட்டுற சேர்ந்து இங்கே ஹவுஸில் எல்லாம் க்ளீன் ஐட்டில் சொரம் ஆகிட்டுண்டு parte நான் அகெல்லாம் நோக்கியேன் அகெல்லாம் நோக்கி நான் இப்போ பெறோ போயிண்ட்டு இல்லை நான் அவுத்து போயிண்ட்டு இல்லை எனக்கு இன்றைக்கி சரிய ஒரு பிளாக் எனக்கு இஷ்டாச்சு பிஏ இருக்கிறேன் இஷ்டாங்க ஒரு லைக் ஆக்கோர் ஷேராக்கோர் கமெண்ட் ஆக்கோர் பின்னா சப்ஸ்கிரைப் ஆக்கோ மறக்கண்ட இன்ஷால்லாம் நெக்ஸ்ட் வீடியோ கிட்டே அஸ்லாம் வலைக்கும்